என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு. இது எம் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். ஆன்மீக சம்பந்தப்பட்ட நிறையா பதிவுகளை வந்து நாங்கள் போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இது எங்கள் குரு எங்களுக்கு சொல்லி கொடுத்தோம், எங்களுடைய அனுபவங்களை வச்சோம். உங்களுக்கு நிறைய விஷயங்களை வந்துட்டு ஒரு எளிய முறையில் எவ்வளோக்கு எவ்வளோ சிம்பிளிஃபைட் பண்ணி கொடுக்கணுமோ நாங்கள் வந்துட்டு சிம்பிளிஃபைட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இவ்வளோ வீடியோவுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி நிறைய வீடியோ வந்து போட்டிருக்கோம், போடவும் போகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தர் கொடுக்குற கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் தொடர்ந்து படிச்சுக்கிட்டு வரோம், ரிப்ளையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது உங்களுக்கு இதுக்கு மேலே ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க. வீடியோ எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் போடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாமே படிச்சுக்கிட்டு வரோம்னு சொன்னோம். ஸோ ஒரு கமெண்ட்டில் வந்து நம்ம ந நண்பர் கார்த்திக்ன்ட்டு ஒரு நண்பர் வந்துட்டு ஒரு கேள்வி கேட்டு இருந்தார். ஸோ அதை பற்றி தான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் வந்து டீட்டெயில்டாக பேசலான்ட்டு உங்கள் முன்னாடி வந்திருக்கேன். கார்த்திக் என்ன கேட்டிருந்தாருன்னா வந்துட்டு டிப்ரெஷனை பற்றியும் ஆன்சைட்டி பற்றியும் கொஞ்சம் வந்து தெளிவாக பேசுனீங்கன்னா அதுலேருந்து ஓவர் கம் பண்ணி வெளில வர்றது எப்படி அன்ட்டு சொன்னீங்கன்னா வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நிறைய பேருக்குன்ட்டு கேட்டிருந்தார். திரு கார்த்திக் அவர்களே ரொம்ப நன்றி. ஸோ இந்த மாதிரி கேள்விகள் வந்து கொண்டு வந்து எங்ககிட்ட கொடுத்து ஸோ இதை பற்றி பேசுங்கன்னு சொல்கிறதுக்கு. இன்னைக்கு வந்து திரு கார்த்திக் அவர்களுடைய வேண்டுகோள் படி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டிப்ரெஷன் அண்ட் ஆன்சைட்டி. ஸோ இந்த ரெண்டுத்துலேருந்தும் ஏன் இது வந்து வருது, இதை வரவிடாமல் எப்படி நம்மளால் தவிர்க்க முடியும், சப்போஸ் வரதா இருந்ததுன்னா அதை கையாள்வது எப்படி? ஏன்னா வந்து நம்ம பிள்ளைகளை பார்க்குறோம், நண்பர்களை பார்க்குறோம், நம்ம கூட வேலை செய்கிறவங்கள பார்க்குறோம். நிறைய பேர் வந்து அவங்களையே அறியாமல் அவங்க வந்து இந்த சுழற்சிக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள எப்படி உங்களால் வந்துட்டு வெளில கொண்டு வர முடியும்? இல்லை உங்களுடைய இந்த பெரிய உதவி வந்து அவங்க வாழ்க்கையே மாற்றுற மாதிரி நீங்கள் அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லி அவங்க பழக ஆரம்பித்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்துட்டு இந்த டிப்ரெஷன் மற்றும் ஆன்சைட்டிலேருந்து வந்து ஈஸியாக வெளில வந்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஏன் வந்து இந்த ஆன்சைட்டி வருதுன்னு பார்ப்போம். நெக்ஸ்ட்டு நம்ம டிப்ரெஷனுக்குள்ளே போவோம். பொதுவாக என்ன ஆகும்னா நம்ம வந்து சில விஷயங்களை வந்துட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து எனக்கு வந்து ஒரு புது வேலை கிடைக்க போகுதா, இல்லைன்னா வந்து நான் வந்து ஒரு புது வாகனம் வாங்க போகிறேன், இல்லை நான் ஒரு புது ஒரு வீட்டுக்கு ஒரு பொருளை வாங்க போகிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எதிர்பார்த்து வெயிட் பண்ணி ஒரு விஷயத்தை எடுக்க போகும்பொழுது இதை நிறைய பேர் நம்ம லைஃப்பில் கிராஸ் பண்ணியிருப்போம். நைட்டு ஃபுல்லாக தூங்க மாட்டோம். ஸோ அதை பற்றி நிறைய யோசிப்போம். ஸோ அதை பற்றி நிறைய வந்து திங்க் பண்ணி இது இப்படி இது அப்படி எல்லாம் வந்து நிறைய திங்க் பண்ணுவோம். ஸோ இதுதான் வந்து அந்த ஆங்ஸைட்டியோடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம மனம் என்ன பண்ணோம்னா உங்களை வந்துட்டு மறுபடியும் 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 அந்த ஒரு விஷயத்தை வந்து திங்க் பண்ண வச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி திங்க் பண்ண திங்க் பண்ண திங்க் பண்ண என்ன ஆயிடும்னா அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட்ன்ற ஒரு விஷயத்துக்குள்ள வந்துட்டு போயிடுவாங்க. இது சிறு பிள்ளைகள் கிட்ட வந்து நிறைய பார்க்கலாம். பட் அந்த விஷயம் வந்து அவங்கள பாதிக்காது. சிறு பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் புது சைக்கிள் வாங்கி தரேன் நாளைக்கு உனக்குன்னு ஒரு ஒரு அஞ்சாவது படிக்கிற பையன்கிட்டயோ இல்லை மூணாவது படிக்கிற பிள்ளைகிட்டயோ சொல்லி பாருங்களேன், ஒரு சைக்கிளாக ஓகே இப்படி இருக்கும் இப்படி இருக்கும் இப்படி ஓட்டுவேன் தெரியுமா, நான் நான் அப்படி ஓட்டுவேன் தெரியுமா, நிறைய பேசுவாங்க. அதுவும் ஆங்ஸைட்டியோட ஒரு ஸ்டேஜ். பட் பிள்ளைகளுக்கு என்ன ஆகும்னா அது விளையாட்டாக எடுத்துக்கிட்டு விளையாட்டாக அதுலேருந்து வந்து வெளில வந்துடுவாங்க. கரெக்டுங்களா? அதே வந்து பிள்ளைகள்கிட்ட போயிட்டு நம்ம இந்த ஊருக்கு போக போகிறோம் நாளைக்குன்னு சொல்லுங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஏதோ ஒரு அவங்க ரொம்ப ஆசைப்படுற ஊராக இருக்கட்டும், ஒரு ஹில் ஸ்டேஷனாக இருக்கட்டும், ஸோ அந்த ஊருக்கு போகிறேன்ட்டு நீங்கள் சொல்லி பாருங்களேன். ஸோ உடனே அவங்க எக்ஸைட் ஆகிடுவாங்க, ஓ இப்படி இருக்குமா அங்கே, அப்படி இருக்குமா அன்றதெல்லாம் நிறைய வந்து கற்பனையில் எடுத்துக்குவாங்க. இது என்ன ஆகும்னா பெரிய அவங்க ஆக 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 இது வந்து அப்படியே தொடர்ந்து ஒரு அப்படியே உங்களுக்குள்ள வந்து வேர் விட்டு பெரிய விருட்சமாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதனால என்ன ஆகும்னா சில விஷயங்கள் வந்து நடக்காது, பட் அது நடந்துடுமோன்ற மன பிம்பத்துக்குள்ள போயிடும். இதுல நீங்க ரொம்ப குறிப்பா யோசிக்க வேண்டியது என்னன்னா, ஒண்ணு இறந்த காலம், அதை பத்தி வந்து நம்ம என்னதான் கவலைப்பட்டாலும் அது வந்து நம்மளால போய் மாற்ற முடியாது. ரெண்டாவது வந்து எதிர்காலம். எதிர்காலத்துல நம்ம என்ன பண்றோம்னா அது எப்படி இருந்தாலும் நடக்கணும்னு இருந்தால் நடந்துதான் ஆகும். இல்லை சில விஷயங்கள் நடக்கவே நடக்காது. பட் என்ன நினைச்சிப்போம்னா அது நடந்துடுமோ, இப்படி கா கீழே வந்துடுவோமோ, கால் உடைஞ்சிடுமோ, வேலை போயிடுமோ, நம்ம மனைவி நம்மளை விட்டு போயிடுவாங்களோ, கணவன் நம்மளை விட்டு போயிடுவாங்களோ, நம்ம பிள்ளைகள் நம்மளை பார்க்க மாட்டாங்களோ, இல்லை நான் சேர்த்து வச்ச சொத்து வந்து அழிஞ்சு போயிடுமோ, அந்த நடக்காத விஷயங்களை வந்து போட்டு குழப்பிக்கொள்வது. இதனால என்ன ஆகும்னா உங்க கடந்த காலத்தை உங்களால மாற்ற முடியாது. அதனாலதான் அதை வந்து இறந்த காலம்னு சொல்றோம். ஏன்னா அது வந்து முடிந்து விட்டது, அதனாலதான் வந்து அது இறந்த காலம்னு சொல்றோம். அதையும் நம்ம மாற்ற மாட்டோம். எதிர்காலத்துல நடக்காத விஷயத்தை பத்தியும் கவலைப்பட்டுட்டு இருக்கோம். ஸோ உங்க மனம் என்ன ஆகுதுன்னா உங்களை வந்து ஒரு மாதிரி ஒரு குழப்ப நிலைக்கு எடுத்துக்கிட்டு போகும்.
இதுதான் வந்து ஆன்சைட்டியோட உச்சகட்டம். இது என்ன ஆகும்னா, இது இது இப்படியே வந்து நம்ம யோசிக்க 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 ஒரு பீரியடுக்கு அப்புறம் இந்த ஆன்சைட்டியோட நெக்ஸ்ட் ஸ்டேஜ் டிப்ரெஷனாக போயிடுது. நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ அந்த டிப்ரெஷன்ல பாருங்க, அது என்ன டிப்ரெஷன்ல போயிடுறோம்? ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறோம், அது நடக்கலைன்னா டிப்ரெஷன்ல போயிடுவாங்க. இல்லை ஒரு நடக்காத விஷயத்தை பத்தி கவலைப்பட்டு டிப்ரெஷன்ல போயிடுவாங்க. ஸோ ஏன் இந்த டிப்ரெஷன்ன்ற ஒரு விஷயம் வந்து இவ்வளோ வந்து உங்க மனதை பாதிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேவையில்லாத விஷயத்தையோ இல்லை ஒரு சம்பவத்தையோ மறுபடியும் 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 நினைச்சி அது இருக்குது இல்லை நடக்க போகுதுன்ட்டு ஒரு பிம்பத்தை நம்மளுக்கு நம்மளே கிரியேட் பண்ணிக்கிட்டு அந்த ஒரு விஷயத்தை திரும்ப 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 யோசிக்கிறதுனால நம்மளையே அறியாம அந்த சுழற்சிக்குள்ள போய் மாட்டிக்கிறோம். ஸோ இந்த சுழற்சிக்குள்ள மாட்டிக்கிட்டோம்னா என்ன ஆகும்னா நம்மளுக்கு தெரியாது, நம்ம வேற உலகத்துல இருக்கிற மற்ற எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து மறந்துடுவோம். மறந்துட்டு நம்ம என்ன பண்றோம்னா அந்த ஒரே ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு இது நடக்கல, இது நடக்கல, இது நடக்கல, எனக்கு மட்டும் ஏன் நடக்கல, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடக்க மாட்டேங்குது, நான் ஆசைப்பட்டதெல்லாம் எனக்கு வந்து நடக்க மாட்டேங்குது, கடவுளுக்கு என்னை பார்த்தா பிடிக்கவில்லை, அதனால நான் நினைச்சதெல்லாம் எனக்கு நடக்காது, நான் வந்து ராசி இல்லாத ஆளு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு எண்ணத்துக்குள்ள நீங்க போக ஆரம்பிங்க. இப்போ இது வந்து இந்த மாதிரி போறது சரியா தவறான்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய தவறு. இன்றைய காலகட்டத்துல என்ன ஆகுதுன்னா, மக்கள் வந்து மனம் விட்டு யாருக்கிட்டையும் பேசுறது இல்லை. அந்த இருக்க நிலை என்ற ஒரு விஷயத்துக்குள்ள வந்து பெரும்பாலானவங்க போய்கிட்டு இருக்காங்க. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு கூட்டு குடும்பம் மாதிரி இருக்கும், நிறைய பேர் இருப்பாங்க குடும்பத்துல, எல்லாருக்கிட்டையும் பேசுவோம், மனம் விட்டு பேசுவோம், ஒளிவு மறைவு இருக்காது, கலந்தாய்வு செய்வோம், இந்த மாதிரி இருக்கு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கலந்தாய்வு செஞ்சு தாத்தா பாட்டிகளோட வந்து பசங்க பேசும்போது அந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு அந்த மைண்ட் செட் வந்து கிளியரான தாட்ஸ் இருக்கும். அதுக்கு நம்மளுக்கு நல்ல ஐடியா, பெட்டர் ஐடியா கொடுக்குறவங்களும் இருப்பாங்க. பட் இன்றைய காலகட்டத்தில் நியூக்ளியர் ஃபேமிலி அண்ட் ஆகிட்டு பேரண்ட்ஸ் வந்து வேலைக்கு போகிறது அந்த மாதிரி ஆயிடுறதுனால பிள்ளைகளுக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு அந்த கலந்தாய்வு செஞ்சு பேசுறதுக்கும் நேரம் இல்லை, அதுக்கான ஆட்களும் இல்லாததுனால என்ன ஆயிடுதுன்னா அவங்களுக்குள்ளேயே போட்டு குழப்பி குழப்பி இதை வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துட்டு போயிட்டு அதை வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த டிப்ரெஷன் என்ற ஒரு விஷயத்துக்குள்ள வந்து போயிடுறாங்க. சரி, ஓகே, இப்போ வந்து அந்த டிப்ரெஷன் என்ற ஒரு விஷயத்துக்குள்ள போயிடுறாங்க, புரியுது, ஓகே. இப்போ நம்ம சுத்தி இருக்கிறதுல நம்மளே நிறைய பேரை பார்த்துருப்போம் இந்த மாதிரி போயிட்டு அவங்கள இவங்களை எப்படி நம்மளால வெளியே கொண்டு வர முடியும்? நம்ம சொந்தக்காரங்களா இருக்கலாம், இல்லை நம்ம ஹஸ்பண்டாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லை நம்ம பசங்களாவே கூட இருக்கலாம், நம்ம நண்பர்களாக இருக்கலாம். ஸோ இவங்க இந்த மாதிரி டிப்ரெஷனுக்குள்ளேயோ ஆன்சைட்டிக்குள்ளேயோ இருக்காங்க, இவங்களை வெளில எப்படி கொண்டு வர்றது?
இது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு மெத்தடாலஜி அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஃபஸ்ட்டு வந்து அந்த மாதிரி ஆட்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இல்லை உங்களுக்கு நெருக்கமானவங்க அந்த மாதிரி இருக்காங்கன்னா, முதல்ல நீங்கள் வந்து அவங்களுக்கு அந்த கம்ஃபர்ட் ஜோன்ன்ற ஒரு விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணுங்க. ஃப்ரீயாக பேசுங்க அவங்களோட, டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க அவங்களோட. ஏன்னா இது வந்து இந்த டிப்ரெஷன் வந்துன்றது ஒரு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயம். இது வந்து டிப்ரெஷன் அதிகமாச்சுன்னா there are chances, அதாவது வந்து இந்த டிப்ரெஷனோட கடைசி நிலை என்னன்னா தன்னைத்தான் மாய்த்து கொள்வது. ஓகேங்களா? ஸோ இந்த சூசைடல் தாட்ஸ் வர்றது, லைஃபே முடிச்சுக்கிற லெவலுக்கு போகிறது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறவங்கள பார்த்தோம், இல்லை நம்ம நெருங்கியவங்க இந்த மாதிரி இருக்காங்கன்றனா அவங்களோட போய் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு முக்கியம் என்னன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது தான். எவ்வளோக்கு எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ ஸ்பெண்ட் பண்ணுங்க. இல்லை அவங்களுக்கு அந்த பெட் ஏதாவது வளர்க்குற ஹேபிட் இருக்கா, நாய் வளர்க்குறது, இல்லை பூனை வளர்க்குறது, இல்லைன்னா வந்துட்டு அக்வாரியம் வைக்கிறது, ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஹாபிஸ் அவங்களுக்கு பிடிக்கும்னா அதை வந்துட்டு அவங்களை வந்து கான்சென்ட்ரேட், இது வந்து பயங்கரமாக அவங்கள வந்துட்டு மைண்டை வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆக்க ஆரம்பிக்கும். அடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்கள வந்து ஸ்லோவாக அந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ்ன்ற ஒரு விஷயத்தை வந்து பண்ண சொல்லுவாங்க. நம்ம வீடியோலேயே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நம்ம வந்து ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பற்றி சொல்லியிருக்கோம். ஸோ இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது எல்லா தரப்பு மக்களுக்கும், சிறு பிள்ளையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, உங்கள் மைண்ட் வந்து ப்ராப்பராக வந்து செட்டில் ஆகும். உங்கள் எண்ண அலைகள் வந்துட்டு இஷ்டத்துக்கு ஓடாமல் ஒரு ப்ராப்பராக ஒரு ஃப்ரீக்குவன்சியில் அது ஓட ஆரம்பிக்கும். அப்படி ஓடாமல் மூளை வந்து கரெக்டாக உங்களுடைய தாட் ப்ராசஸ் வேலை செய்ய ஆரம்பிக்கும். தேவையில்லாத குழப்பங்கள் வந்து கிரியேட் ஆகாது. ஸோ இதுக்கெல்லாம் தான் நம்ம வந்து ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்க, ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணுங்க நிறைய பேர்கிட்ட சொல்கிறோம். இது வந்து நீங்கள் பிராணாயாமான்னு சொல்கிறீங்கன்னா அவங்க உங்களுக்கு விருப்பம் பிராணாயாமான்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிற சிம்பிள் ப்ரீத்திங் எக்ஸசைஸ், உங்கள் மூச்சு எப்படி உள்ளே போகுது, மூச்சு எப்படி வெளில வருது, அதை மட்டும் கண்ணை மூட்டு கவனிங்க, வேறு எதுவும் பண்ண வேண்டாம் சில நாட்களுக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே கீழே இருக்கிற நண்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நிறைய அட்வைஸ் கொடுப்பாங்க. இல்லை நம்ம சொல்லித்தர மெத்தடுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் வந்து கற்றுக்க சொல்லுவாங்க, அதெல்லாம் சொல்லுவாங்க. பட் எதுவுமே தேவையில்லை, எங்கேயுமே போக தேவையில்லை. நார்மல் இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணாலே உங்களுக்கு மேக்ஸிமம் கிளாரிட்டி வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ உங்கள் நண்பர்களை வந்து நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நண்பர்களோ உறவினர்களோ யாராக இருந்தாலும் இந்த டிப்ரெஷனுக்குள்ளே போனவங்களா இருந்தால் கான்சன்ட்ரேஷன் வந்து டைவர்ட் ஆகணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கான்சன்ட்ரேஷன் டைவர்ட் ஆகாமல் ஒன்றையே ரிப்பீட்டடாக அந்த செயின் மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால மறுபடியும் மறுபடியும் இந்த டிப்ரெஷன் உள்ள டீப்பாக போகிறாங்க.
ஸோ நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒன்றும் ஒரு பெட்டு இல்லை அவங்க ஹாபீஸ் என்ன பிடிச்ச ஹாபீஸோ ஹாபீஸு இல்லை ட்ராவல் பண்ண வைக்கிறது, இல்லைன்னா வந்து மெயினாக இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ். இல்லைப்பா எனக்கு பெட்டு வளர்க்குறது விருப்பம் இல்லை, என்னால் பெருசாக ட்ராவல் பண்ண முடியாது, அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்து காலையில் சாயங்காலம், காலையில் எழுந்ததும் நைட்டு படுக்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னாடியோ எப்பப்பெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் இருக்கோ அப்பப்பெல்லாம் நீங்கள் வந்துட்டு இந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்கள் மைண்ட் வந்து செட்டில் ஆக ஆரம்பிக்கும். ஸோ உங்களுக்கு வந்து கிளாரிட்டி ஆஃப் தாட்ஸ் கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து ஆன்சைட்டியும் டிப்ரெஷனை பற்றிய ஒரு கான்செப்ட்டு. இதுலேருந்து வெளில எப்படி வர்றதுன்னு சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ட்ரை பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லி பாருங்கள், அவங்கள செய்ய வைங்க. கரெக்டாக ரிலீஜியஸாக ஃபாலோ பண்ணணும். இத்தனை நாள் அத்தனை நாள்னு இல்லை, இதை வந்து நீங்கள் மினிமம் ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக வந்துட்டு அவங்க ஒரு நியூ லைஃப் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்கு காரணமாக நீங்கள் இருக்க போகிறீங்கன்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கும் அதே சந்தோஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் அனுப்புங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், கேள்விகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் போடுங்க. உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால எந்த கேள்வியாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் போடுங்க, நாங்கள் ஆன்சர் பண்ண தயாராக இருக்கோம். இதை மாதிரி வீடியோவும் கொடுக்க தயாராக இருக்கோம். அன்பே சிவம், மனமே குரு. எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.